ஹை விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் சீனு ரெண்டு பேருமே நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜானகி, மாயா, ரமணி பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ பல போராட்டங்களுக்கு அப்புறம் சீனு, ரகுராம் இவங்க ரெண்டு பேரையும் வெளியில கொண்டு வந்தாச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வழக்கறிஞர் வராரு. வழக்கறிஞர் கிட்ட ரகுராம் சொல்றாங்க, நீங்க மட்டும் போராடலைன்னா நாங்கள் கண்டிப்பாக வெளியில வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு வழக்கறிஞர் சொல்றாரு, நான் மட்டும் இல்லை, மாயா தான் எல்லா உதவியும் பண்ணாங்க. மாயா மட்டும் வெளியில இருந்து நிறைய விஷயம் பண்ணலைன்னா இந்நேரம் உங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில கொண்டு வந்திருக்கவே முடியாது. மாயாவோட முயற்சினால தான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பத்மா, பார்வதி ரெண்டு பேருக்கும் செம்ம கடுப்பாகுது. ஏற்கனவே இவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க, இப்போ இப்படி ஒரு காரியத்தை வேற பண்ணிட்டாளா, இன்னும் பாரு இந்த வீட்டில் இவளோட மதிப்பு இன்னும் அதிகமாயிடும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா உனக்கு ரொம்ப நன்றி, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில வந்திருக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா சொல்றாங்க, பெரியப்பா இந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பாக நான் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே சரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் ரமணி பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம வீட்டு மருமகனா சும்மாவா, நம்ம வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் மாயா மட்டும்தான் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மணி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா பத்மா நம்ம மருமகளுக்கு கிடைச்ச மரியாதையை அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வெறுப்பேத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி பத்மா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்தாதான், அப்படி இல்லைன்னா நம்மளும் இதுக்கு உடந்த அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரகுராம் சீனு இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி ஃபர்ஸ்ட் குளிக்க ஊற்றுனா அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஊத்துறாங்க. அப்போ நம்ம பத்மா பார்வதி ரெண்டு பேருமே மாயாவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னது இது, மாயா சீனு பக்கத்துலேயே நிற்கிறா, இவ பண்ண காரியத்தினால சீனு கூட மறுபடியும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாளா? நம்ம இதுக்கு முன்னாடி சாருவை வச்சு எப்படியாவது சீனு மாயாவை பிரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இப்போ அந்த சாருவும் போய் சேர்ந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, இதுக்கப்புறம் என்னக்கா பண்ண போறோம், எனக்கு இந்த மாயாவை கண்டாலே சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ வேற இந்த நல்லதை பண்ணிட்டாளா, அவ்வளோதான், இந்த வீட்டில் இருக்கிறவங்கள கையில பிடிக்கவே முடியாது. மெயினாக என்னோட புருஷன் அவர் எப்போவுமே மாயா மாயா தான் சொல்லிட்டு திரிவாரு, இப்போ சொல்லவே வேணாம், நம்ம ரெண்டு பேருக்கும் எப்பயுமே இந்த இடத்துல மரியாதையே கிடைக்காது போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பத்மா சொல்றாங்க, நீ எதுக்கு கவலைப்படாத பார்வதி, அதை நம்ம அன்னைக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, சீனுவுக்கும் மாயாவுக்கும் விவாகரத்தாயிடுச்சு, அதுக்கான ஆதாரத்தை கூட நம்ம காமிச்சிட்டோம், அதனால இப்போ அவர் சீனு கூட மாயாவை சேர்த்து வைக்கிறதுக்கு யோசிச்சாலும் யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ரகுராம் வந்து சீனு கிட்ட கேட்குறாங்க, சீனு நீ என்ன முடிவு எடுத்திருக்க அப்படி சொல்லிட்டு கேட்கும்போது சீனு சொல்றாங்க, என்ன மாமா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரகுராம் சொல்றாங்க, நீ மாயாவுக்கு டைவர்ஸ் கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சீனு சொல்றாங்க, இல்லை நான் எதுவுமே கொடுக்கல, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுராம் சொல்றாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் பத்மா பார்வதி நீங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருக்குமே தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன எதுக்காக எங்களை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ ரகுராம் சொல்றாங்க, உனக்கு தான் தெரியும்ல, சாரு வந்து இந்த வீட்டில் நடிச்சிட்டு தான் இருந்திருக்கா, அப்படி இருந்தும் எதுக்காக சீனுவை சாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிச்ச பத்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பத்மானால எதுவுமே சொல்ல முடியல.
அது மட்டும் இல்லாமல் சீனு மேலே எவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட பார்த்தா, அப்போ நீ பார்த்துட்டு சும்மா தானே நின்றுட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவை வெளுத்து வாங்குறாங்க ரகுராம். அப்போ பத்மா சொல்கிறாங்க, அண்ணா நான் ஏதோ ஒரு இதில் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு சாருவை ரொம்ப பிடிக்கும், சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற ஆசையில தான் நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரகுராம் சொல்கிறாங்க, நிறுத்து பத்மா, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? உன் பையனுக்கு மாயாவோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் எதுக்காக சாருவோட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்ச? நீ மட்டும் அந்த மாதிரிலாம் நினைக்காம இருந்திருந்து சாருவுக்கு நல்ல புத்திமதி சொல்லியிருந்தனா இந்நேரம் அந்த அப்பாவி பொண்ணோட உயிர் போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பத்மா சொல்கிறாங்க, அப்போ என்னென்ன சொல்ல வரீங்க, சாருவோட சாவுக்கு காரணம் நான் தான் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரகுராம் சொல்கிறாங்க, ஆமாம் பத்மா, நீயும் ஒரு வகையில் காரணம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பத்மா பார்வதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ ஜானகி சொல்கிறாங்க, சரி விடுங்க, அவளும் போய் சேர்ந்துட்டா, இதுக்கப்புறம் என்ன இருக்கு, இனிமே இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராமல் நம்ம பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் ரகுராம் சொல்கிறாங்க, சீனு உனக்கு மாயாவோட சேர்ந்து வாழ இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சீனு சொல்கிறாங்க, எனக்கு எப்பயுமே மாயா தான் மாமா பொண்டாட்டி, அவளை தவிர என்னால் வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. எனக்கு தெரியும் சீனு, என்னைக்குமே நீ என்னை விட்டு கொடுத்து பேச மாட்ட, என்ன பண்ணுறது, உங்கள் அம்மா பண்ண சூழ்ச்சினால நீ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் எனக்கும் சீனுவுக்கும் டைவர்ஸ் ஆகவே இல்லை பெரியப்பா அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம ரகுராம் சொல்கிறாங்க, சீனு நீ ஆசைப்பட்ட மாதிரியே மாயா கூட இனிமேட்டு சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாயா சீனுவை சேர்த்து வச்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே பத்மாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்வதி சொல்கிறாங்க, அக்கா இப்போ நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ஏற்கனவே அண்ணா வந்து உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க, இப்போ நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் அது உங்களுக்கே திரும்ப வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பத்மானால எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, மாயா எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ இருந்துக்கட்டும், ஆனால் என் பையனோட சேர்ந்து அவளை வாழவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம மணி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க, பத்மா பாத்தியா, நீ மாயா சீனு ரெண்டு பேரையும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் பாரு விதி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம புவனா பசுபதியை தான் காட்டுறாங்க. புவனா வந்து பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, என்னன்னா இப்படி நடந்துருச்சு, இந்த மாயா மட்டும் இதில் தலையிடாமல் இருந்திருந்தானா நம்ம நினச்சதை விட வேற மாதிரி போயிருக்கோம் இந்த கேஸ், ஆனால் கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, ஆனால் லிங்கம் வந்து இப்படி பண்ணுவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, கடைசி நேரத்தில் வந்து இந்த மாதிரி குட்டையை குழப்பி விட்டு போயிட்டாரு, இப்போ அவர் ஜெயிலிருந்து வர்றதுக்கு எப்படியோ 10 வருஷம் ஆகும், அது வரைக்கும் நம்ம கூட யார் இருப்பா, எப்படி ரகுராம் குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி புவனா வந்து பசுபதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கு பசுபதி சொல்கிறாங்க, கவலைப்படாத புவனா, நம்மளுக்கு என்ன எதுவும் சான்ஸ் கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதான் இப்போ ஊர் திருவிழா வேற வருதுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ புவனா சொல்கிறாங்க, இந்த ஊர் திருவிழாவில் ரகுராமுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்கக்கூடாது, வருஷம் வருஷம் ரகுராம் குடும்பம் தான் எல்லா மரியாதையும் தட்டி எடுத்துட்டு போறது, இந்த வருஷம் கண்டிப்பா அந்த ரகுராமுக்கு எதையுமே நான் கிடைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. இதை கேட்ட பசுபதி சொல்றாங்க, அது எப்படி புவனா, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்தே இந்த ரகுராம் வந்து ஈஸியாக தப்பிச்சு வெளியில வந்துட்டான், இதுக்கப்புறம் நம்ம என்ன பிளான் போட்டாலும் அந்த மாயா வந்து கண்டிப்பா அந்த ரகுராம் குடும்பத்தை காப்பாற்றாம விட மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புவனா சொல்றாங்க, நம்ம ஆப்பு வைக்க வேண்டியது மாயாவுக்கு தான். மாயாவுக்கு நம்ம ஆப்பு வச்சாதான் அடுத்தது ரகுராம் குடும்பத்தை நம்ம எப்படி பழி வாங்குறதுன்னு யோசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இதுங்க ஒரு பிளானை போட்டுட்ருக்குங்க. இந்த சைடு லிங்கத்தை தான் காட்டுறாங்க. லிங்கம் செம்ம கோபத்தில் இருக்காரு. ரகுராம் உன்னோட குடும்பத்தை நான் சந்தோஷமாக இருக்கவே விட மாட்டேன், என் பொண்ணு சாரு வாழ்க்கையை வீணாக்குனதே உன் குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது லிங்கத்தோட ஆளுங்க ரெண்டு பேர் வராங்க. அந்த ஆளுங்க கிட்ட லிங்கம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, வெளியில இருந்து ரகுராம் ஃபேமிலியை நீங்கள் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ரகுராம் ஃபேமிலியோட நிம்மதியை நம்ம கெடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ரெண்டு பேரை வேவு பார்க்குறதுக்காக அமுச்சு வைக்கிறாங்க. எவ்வளோ பட்டாலும் இந்த லிங்கம் வந்து திருந்தவே மாட்டார் போல. ஜெயில இருந்துக்கிட்டே அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு நம்ம மாயா, ஜானகி, தனம் இவங்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம ரகுராம் சீனுவை வெளியில் கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரமணி பாட்டி வந்து மாயாவை சொல்கிறாங்க, மாயா உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல மாயா, இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ தான் முன்னாடி வந்து நிற்கிற. இப்போ கூட பாரு, என் பையன் ஜெயிலிருந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிரபராதியாக வெளியில் வந்திருக்கானா, அதுக்கான காரணமும் நீ தான். உனக்கு இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேனே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா சொல்கிறாங்க, ஏன் பாட்டி என்னை தனியாக பிரித்து பேசுகிறீங்க, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தானே, இது என்னோட குடும்பம், என் குடும்பத்துக்கு எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் நான் வரவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் பத்மா பார்வதி வந்து செம்ம கடுப்பாக்குறாங்க. பாத்தியாடி இவன் இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான்னு இவளை கூப்பிட்டு வச்சு வேற இவளுக்கு நன்றி சொல்கிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாது பார்வதி, நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த மாயாவோட பேரை நம்ம டேமேஜ் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இந்த கதையில் என்னன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாற்றி பழி வாங்கிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த கதையோட கான்செப்டாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.